தொழில் செய்ய முடியாத அளவுக்கு உடல்நிலைமை பாதிக்கப்படும் ஒருவர் எத்தகைய காப்புறுதி திட்டங்கள் மூலம் கனடாவில் வருமானம் பெறலாம் என்பதே இன்று நாம் அறிந்து கொள்ளப் போகும் தலைப்பாகும். அதனை 7 வகைக்குள் உள்ளடக்கலாம். Employment insurance sickness benefit programme என சொல்லப்படும் தொழில் காப்புறுதி திட்டத்திலிருந்து கனடிய மத்திய அரசு வழங்கும் சலுகை. தொழிலில் பெற்ற வருமானத்தில் 55% வரை, அதிலும் ஆக கூடுதலாக கிழமைக்கு $668 மட்டுமே தொடர்ந்து 26 கிழமைகளுக்கு தொழில் செய்ய முடியாத அளவுக்கு உடல்நிலைமையின் பாதிப்பு ஆரம்பமாகி ஒரு கிழமையின் பின்பு பெறலாம். ஆனால் இதனை பெற விண்ணப்பிப்பவர் கடந்த 52 கிழமைக்குள் சுமார் 600 மணித்தியாலத்துக்கு குறையாது கனடாவில் தொழில் செய்திருக்க வேண்டும். இரண்டாவதாக CPP disability benefits என்று சொல்லப்படுகின்ற அரச ஓய்வூதிய திட்டத்திலிருந்து உடல் இயங்க முடியாதவருக்கு வழங்கப்படும் சலுகைகள். தொடர்ந்து தொழில் செய்து வருமானம் பெற்று வரும் ஒருவர் வருடா வருடம் 65 வயதுக்கு பின்பு ஓய்வு பெறும் காலங்களில் வருமானம் பெறுவதற்காக சிறு சிறு தொகையினை அரச ஓய்வூதிய திட்டத்தில் முதலீடு செய்கின்றார். 65 வயதினை அடைய முன்பு தொழில் செய்ய முடியாத அளவுக்கு நிரந்தரமாக, அதாவது மீள முடியாத அளவுக்கு உடல்நிலைமை பாதிக்கப்பட்டால் இத்திட்டத்துக்கு மனு செய்து தொடர்ந்து சலுகை பெறலாம். $485 $1335 வரை மாதம் பெறலாம். 18 வயதுக்குட்பட்ட பிள்ளைகளுக்கு மாதம் $294 வரை ஒவ்வொரு பிள்ளைக்கும் வழங்குவார்கள். படித்து கொண்டிருப்பவராக இருந்தால் 25 வயது வரை பெறலாம். இந்த வழங்கும் தொகை என்றது நான் தற்போது உள்ள தொகையை மாத்திரம்தான் குறிப்பிட்டிருக்கிறேன். இது காலத்துக்கு காலம் மாறுபட்டு கொண்டே போவது வழமையாகும். மூன்றாவதாக work place safety insurance benefit என்று சொல்லப்படுகின்ற தொழில் செய்யும் இடத்தின் பாதுகாப்பு காப்புறுதி திட்டத்திலிருந்து வழங்கும் சலுகை. தொழில் செய்யும் இடத்தில் அல்லது செய்யும் தொழில் காரணமாக ஒருவர் பாதிப்புள்ளாகி தொடர்ந்து தொழில் செய்ய முடியாத அளவுக்குரிய நிலைமைக்கு உருவாகினால் தொழிலில் கிடைத்த வருமானத்தில் 85% வரை விண்ணப்பித்து பெறலாம். நாலாவதாக மோட்கேஜ் டிசபிலிட்டி insurance பெனிஃபிட், அதாவது அடமான காப்புறுதி திட்டத்திலிருந்து வரும் உடல் இயலாமைக்கான சலுகை. வீடுகள், வியாபார தலங்கள் என நிலையான சொத்துக்களை அடமான கடன்கள் மூலம் வாங்குவோர்களில் பலர் அவர்களின் அடமானங்களை பாதுகாப்பதற்காக இத்தகைய காப்புறுதி திட்டங்கள் செய்து வைத்திருக்கலாம். அவ்வாறு செய்து வைத்திருந்தால் தொடர்ந்து செலுத்த வேண்டிய அடமான கடன்களை இக்காப்புறுதி செலுத்திக் கொள்ளும். அஞ்சாவதாக குரூப் insurance பிளான், அதாவது குழுவான உடல் இயலாமைக்கான காப்புறுதி திட்டம். தொழில் செய்யும் பல இடங்களில் தொழிலாளர்கள் பலரையும் ஒன்று சேர்த்து பல வகையான காப்புறுதி வகைகளை உள்ளடக்கி ஒரே இலக்கத்தில் ஒப்பந்தங்கள் கைச்சாத்திடப்படுவது வழமையாகும். அதேபோல தொழிற்சங்கங்களில் உறுப்பினர்களை ஒன்று சேர்த்து இதே மாதிரியான குழுவான திட்டங்கள் செய்திருப்பார்கள். அந்த மாதிரியான திட்டங்களிலிருந்தும் குழுவில் உள்ளவர்கள் அவர்களின் உடல் நிலைமை பாதிக்கப்பட்டால் உடல் இயலாமைக்கான சலுகைகளை பெறலாம்.
ஆறாவது ODSP என்று சொல்லப்படுற ஒன்டாரியோ மாகாண அரசு வழங்கும் உடல் இயலாமைக்கான ஆதரவு திட்டம். மாகாணத்தில் வசிக்கிற ஒருவர் தொழில் செய்ய முடியாத அளவுக்கு உடல்நிலைமை பாதிப்பானால் இந்த திட்டங்களிலிருந்து சலுகைகளை பெறலாம். ஏழாவது இறுதியாக சொல்லப்படுறது இண்டிவிஜுவல் டிசபிலிட்டி insurance பிளான் என்று சொல்லப்படுற உடல் இயலாமைக்கான பிரத்யேகமான தனியார் காப்புறுதி திட்டம். தொழில் செய்யும் ஒருவர் தமது விருப்பப்படி நேரடியாக ஒரு காப்புறுதி கம்பெனிக்கு பணம் செலுத்தி பெற்று வைத்திருக்கும் திட்டமாகும். அப்போ 7 வகையான திட்டங்களை பற்றி சொல்லியிருந்தேன். அப்போ உடல் இயலாத நிலைமைக்கு ஒரு தள்ளப்பட்டால் எந்த பிரிவிலிருந்து அதுக்குரிய சலுகைகளை பெறலாம், பெற தகுதியுடையவர் என்பதை நீங்கள் தான் தீர்மானிக்க வேண்டும்.
இது போன்ற அரிய கனடிய தகவல்களை தெரிந்து கொள்ள எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி.